எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி எனவும் கட்சி இணைவதற்கு அவர் முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிமலையில் நடைபெற்ற திருமண விழாவில் பங்கேற்ற பிறகு அவர் பேசிய கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மனிதனுக்கோ அல்லது ஒரு அரசுக்கோ நன்றி என்பது இருக்க வேண்டும். 4.5 ஆண்டு காலம் மத்திய அரசினுடைய பரிபூர்ண ஆதரவோடு தான் திரு எடப்பாடி தலைமையிலான எடப்பாடி அணி ஆட்சியில் இருந்தது. இது அனைவருக்கும் தெரியும். நம்பிக்கை துரோகம், துரோகம் இதுக்கெல்லாம் அடையாளம் யார் என்று சொன்னால் இதே டாக்டர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் உடல்நல குறைவு ஏற்பட்டாலும் தமிழ்நாடு புறம் சுற்றுப்பயணம் செய்து ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற பொழுது 32 ஆண்டுகளுக்கு பின்னாலே ஒரு மகத்தான வெற்றியை பெற்று மீண்டும் மாண்புமிகு அம்மா தான் ஆட்சி நடத்தினார்கள். அந்த வெற்றியின் மூலம்தான் ஓபிஎஸ் முதலமைச்சர், பழனிசாமி முதலமைச்சர். பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று அவர் தேர்தல் என்று வெற்றி பெறவில்லை, அம்மாக்கள் பெற்ற வெற்றி. அது நல்லா புரிஞ்சுக்கிறோம். அவர் அம்மா எப்படி ஆட்சி நடத்தினாரோ, யார் யாருக்கு வந்து அவங்க வந்து செய் நன்றி கொடுத்தாங்களோ அது மாதிரி இவர் செஞ்சுருக்கணும். இவர் யார் முதலமைச்சர் நியமிச்சர் வந்தது? முதலமைச்சரை இவர் யார் வந்து தேர்வு பண்ணது யார் சொல்லுங்க? அவங்களுக்கு என்ன நன்றி செலுத்தினார் சொன்னீங்களா தெரியுமா உங்களுக்கு? என்ன நன்றி செலுத்தினார்? பதவி கொடுத்த சின்னம்மா அவர்களே ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தைகளில் அவர் விமர்சித்தார். அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். நாங்கள் எல்லாருமே வந்து தொண்டர்களை விருப்பமாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஒன்று சேர வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள். ஆனால் உலகத்திலேயே சேரக்கூடாது என்று சொல்கிற ஒரே நபர் திரு எடப்பாடி பழனிசாமி.